வணக்கம், கிளப் நியூஸ் தமிழ் நண்பர் சதீஷோட இருக்கோம். இந்த எபிசோடில் கரூரில் நடந்த கோரச் சம்பவம், அதை பற்றி தான் இந்த வீடியோட ஃபுல்லாக அலச போகிறோம்.
முன்னதாக வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மக்கள் துயரச் சம்பவத்தில் இருக்கக்கூடிய அந்த அவங்க குடும்பத்தின் உறுப்பினர்களை இழந்து வாடும் குடும்பத்துக்கு வந்து முதல்ல நம்ம ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம்.
நம்ம சேனல் மூலமாகவும் மக்கள் சார்பாகவும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன்னா ஒரு இழப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஈடுகட்ட முடியாத ஒரு மிகப்பெரிய துயர சோகம்.
இந்திய அளவில் இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குதுன்னு நம்ம சொல்லணும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சம்பவத்தில் வந்து காயமடைந்த அனைவருமே சீக்கிரமாக குணமடைஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.
தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு. அதே TVK தலைவர் விஜய் பார்த்தீங்க அப்படின்னா 20 லட்சம் ரூபாய், காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு.
விகிதம் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பணம் கொடுக்குறாங்க, இருந்தாலும் வந்து அது அந்த இழப்புக்கு வந்து ஈடுகட்ட முடியாது. இருந்தாலும் ஏதோ ஒரு ஆறுதலாக
ஏதோ அவருடைய வாழ்வாதாரத்துக்கு சற்று உறுது துணையாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
பண்ணுறாங்க, பரவாயில்ல, அது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து நேற்று மாலை, அதாவது 6-7 மணி சுமாரில் வந்து நடந்ததாக சொல்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 39 பேர் இறந்திருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டவங்க மட்டுமே 91 பேர் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் மரணமடைஞ்சவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னா 39. இதில் வந்து 9 குழந்தைகள், 13 ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விகிதம் வந்து சொல்கிறாங்க,
ஆண்கள் அதிக அளவில் பெண்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது
பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் வந்து இதில் 2 பேர் வந்து கிரிட்டிக்கலாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா அந்த ஹாஸ்பிட்டல் தரப்புல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் விரைவில் குணமடைஞ்சு வந்துடணும் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக.
எல்லாருடைய பிரார்த்தனையாகவும் இருக்குது.
ஸோ இந்த மாதிரி ஒரு நேரத்தில் இது ஒரு பிரச்சாரத்தின் போதே வந்து இந்த மாதிரி இடையூறுகள் ஏற்படுறது இதெல்லாம் வந்து
இல்லை, அது நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, தொடர்ந்து வந்து அவருக்கு TVK தலைவர் விஜய் அவர்களுக்கு இடையூறுகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம
மெயினாக வந்து ஏன்னா அனுமதி கொடுக்காம மறுக்கிறது, பின்ன அனுமதி கொடுக்கறது, திடீர்னு ஒரு ஏற்பாடுகள் செய்யணும் அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும்.
இல்லை, குறுகிய காலத்தில் அந்த மாதிரியான இதை கொடுக்குற போது குறிப்பிட்ட அந்த ஏற்பாடுகளை வந்து அந்த நிர்வாகிகள் வந்து செய்யறதுக்கு தாமதம் ஏற்படும் இல்லைங்களா, குறைவாக இருக்குது.
ஏன்னா காலங்கள் வந்து அந்த இடத்துல அதிகமாக இல்லாத ஒரு காரணத்தினால அது செய்ய முடியாமையே போயிடுது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். அதில் வந்து குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய கட்சியினரும் சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட பார்க்க போகும்போது காவல்துறை அதிகாரிகளும் வந்து கொஞ்சம் மெத்தனமாக இருந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து கருத்துக்கள் வெளிவருது.
இல்லை, நிறைய நம்ம சேனல்கள்லாம் பார்த்தோம். காவல்துறை வந்து அந்த கூட்ட விஜய் பேசக்கூடிய அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் அந்த அளவில் டிஸ்டன்ஸில் தள்ளி தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சேனலில் பேட்டி கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
இன்னும் இதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக காவல்துறை வந்து கொஞ்சம் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்காம தடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்குது.
காவல்துறை காவலர்களை வந்து அதிக எண்ணிக்கையில் போட்டிருந்தாங்க அப்படின்னா பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்குங்கிற மாதிரி வந்து எல்லாருமே பார்க்குறோம். ஸோ அந்த விதத்தில் வந்து இன்னும் காவல்துறை காவலர்களை வந்து கொஞ்சம் அதிகப்படியான எண்ணிக்கையில் போட்டிருக்கலாம் பாதுகாப்புக்காக அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அது அப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்து உயிர் சேதங்களை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியுது.
கட்டுக்குறோம்
ஏன்னா கீழே உளுந்த அந்த ஸ்பாட்டில் நிறைய பேர் வந்து ஆளுங்க யாரும் தூக்கறதுக்கு இல்லாமல் வந்து தடுமாறு இருந்தா அதில் வந்து நிறைய பேர் உயிரிழந்ததாக வந்து சொல்கிறாங்க.
இல்லை, அந்த சாலையிலே பார்த்தீங்கன்னா 4-வே சாலை அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் 2 வாகனம் போகலாம், அந்த பக்கம் 2 வாகனம் போகலாம்.
இல்லை, ஃபோர்வே இல்லை, அது வந்து ஒன் வே மாதிரி தான். இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, ரெண்டு ட்ராக் மட்டும்தான்.
இல்லை, ஏன்னா அந்த பக்கம் பில்டிங்கு, இந்த பக்கம் டிச்சு, இது பக்கத்தில் மின்மாற்றி டிரான்ஸ்ஃபார்மெல்லாம் இருக்குது.
ஸோ அது இடம் வந்து ரொம்ப குறுகிய இடம், குறுகலான இடம்.
குறுகலான இடம்.
ஸோ இவங்க வந்து கொஞ்சம் பிளானிங் வேற, கூட்டம் இவ்வளோ திரளுதுன்னு வந்து நம்ம திருச்சி பிரச்சாரத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரணமான ஒரு நபர்கள் வந்து சொல்கிறாங்க, இங்கே வந்து பாதுகாப்பு குறைபாடு இருக்குது, காவல்துறை வந்து எண்ணிக்கையில் கம்மியாக இருந்தாங்க காவலர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பாமர அடிப்படை இது கொண்ட மக்களை வந்து சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அதிகாரிகளுக்கு வந்து இது தெரியாமல் போச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழும்புது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இப்போ இதைத்தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா மக்களுடைய பாதுகாப்புங்கிறது மிக முக்கியம் இல்லைங்களா?
மிக முக்கியம். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு மின்வெட்டு 2 தடவை ஏற்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அந்த மின்வெட்டு ஏற்பட்ட நேரத்தில் வந்து தள்ளுமுள்ளு அப்படிங்கிற விஷயம் ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்தாங்கன்னா இருட்டில் எதுன்னே தெரியாது. ஸோ அவங்க மேலே மிதிச்சு கடைசியில் எல்லாமே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்துருச்சுங்கிற மாதிரி.
அது அவர் விஜய் கூட வந்து அடிக்கடி அந்த அலௌன்ஸ் பண்ணியிருக்காரு, மரத்து மேலே ஏறாதீங்க, மற்ற பில்டிங் மேலே ஏறி டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி எல்லாம் வந்து இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துரு அப்படின்னு சொல்லி அவர் முன்னெச்சரிக்கை பாதுகாப்பாக வரீங்க
இல்லை, கண்டிப்பாக குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க, முதியோர்களும் வந்து அதிகப்படியான வயசானவங்க வந்து வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சி சார்பிலையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
எல்லாம் அறிவுறுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி அவர் மேல் வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு பாசம் அப்படிங்கிறனால, தன்னன் வீட்டு பிள்ளையா நினைக்கிறனால தான் அவங்க வந்து
அன்புனால இல்லை, மக்கள் வந்து அவரை பார்க்கணுங்கிற அந்த ஆர்வத்தில் வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி கூட்டங்கள் வந்து அதிகமாக வருது அப்படிங்கும்போது அரசாங்கமும் இதுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது.
பாதுகாப்பு.
ஸோ அதில் எல்லாருமே கொஞ்சம் தவறிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து மற்றவங்களோட கருத்து, எல்லாத்தினுடைய கருத்தும் அதாக தான் இருக்குது. ஸோ இது ஒரு மிக துயர சம்பவம் தான்.
இது திட்டமிட்ட சதியா அப்படின்னு சிபிஐ மூலமாக தான் நமக்கு தெரிய வரும்.
இப்போ தவெகவில் இருந்தும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க, இது வந்து திட்டமிட்ட சதி, இது வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து இவங்களா ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுறதுக்கான காரணமாக இருந்துட்டாங்கங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க.
அதில் இன்னொன்று நம்ம சொல்ல வர நீங்கள் சொல்ல வர்றது தான் என்ன அப்படின்னா, எப்போ நடந்த திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை.
நடக்கல.
இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா மாநாடு ரெண்டு பக்கம் மாநாடு நடந்தது. விக்கிரவாண்டி, மதுரையில் வந்து ரெண்டு பக்கம் மாநாடு நடந்தது. ரெண்டு மாநாட்டிலையுமே வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து தொண்டர்கள் கூடிய இந்த இடத்துல கூட எந்த போன்ற ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. அப்போ கரூரில் மட்டும் நடந்திருக்குது அப்படின்னா இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து மக்கள் வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க இல்லைங்களா?
ஏன்னா கரூர்ல வந்து விஜய் அவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்துல ஈடுபடுவாருங்கிறது எல்லாத்துக்குமே முன்கூட்டியே தெரிஞ்ச விஷயம். அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஆளுங்கட்சி பிளான் பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து இணையத்துல வந்து வந்துகிட்டு தான் இருக்குது.
ஆளுங்கட்சி கட்சி பாகுபாடு இல்லாமல் எந்த கட்சி எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த கட்சி வந்து ஒரு மாநாடோ ஒரு சுற்றுப்பயணம் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அதுக்கு வந்து தகுந்த பாதுகாப்பை வந்து அளிக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை.
அரசாங்கத்தின் கடமை
அது வந்து தவறிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம சொல்ல முடியும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா சில மின்வெட்டுகள், இந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் எந்த
இல்லை. இதுல வந்து இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கே தெரியுது. இவங்களே வந்து நிறைய இடத்துல பதிவிடுறாங்க. எப்படின்னா, இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். கூட்டம் கூடுதுங்கிறத ஒத்துக்கிறாங்க, ஓட்டா மாறுமாங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்ப கூட்டம் கூடுதுங்கும் போது அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இவங்களுடைய கடமை இல்லையா?
இவங்களுக்கே தெரியுது கூட்டம் வருது அப்படிங்கிற விஷயம்.
வருதுங்கிறது தெரியுது. அப்போ அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு நம்ம கொடுக்கணும். இல்லைன்னா அதுக்கான ஃபோர்ஸஸை நம்ம இறக்கி இந்த மக்களை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு இதை வந்து இவங்க கொடுத்தாங்கன்னா தானே அந்த இடத்துல சேஃப்டியாக இருக்கும்.
இல்லை, திருச்சி விமான நிலையத்திலிருந்து அது போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகுது. ஆனால் வந்து ஒரு 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போனார். அப்போ அதுலேயே வந்து இவங்களுக்கு அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிருக்கு எவ்வளோ கூட்டங்கள் வருது அப்படிங்கிற விஷயம் தெரியும், காவல்துறைக்கு அது தெரிஞ்சிருக்கும்.
இல்லை, அந்த பிரச்சாரத்தின் போதே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் 2-3 போயிட்டு இருக்கு. அவரும் வந்து வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்றாரு. அதே மாதிரி பக்கத்துலேயே வேனுக்கு பக்கத்துலேயே மயக்கம் அடைஞ்ச நிலையில் யாரோ இதாகிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வேன்லேருந்தே தண்ணி எடுத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எல்லாமே நடந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது தொடர்ந்து வந்து அந்த இடத்துல ஒரு அதிகாரிகள் தரப்புல வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு அவங்களுக்கு தெரிகிற அளவுக்கு பாதுகாப்பு அந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு போலீஸ் மைக்லேயோ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி இந்த
அதுதான் இது திரும்ப திரும்ப அந்த மின்வெட்டை பண்ணுறாங்களே, அலௌன்ஸ் பண்ணுறதுக்கு இல்லாமல்
இல்லை அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது வந்து ரோந்து வாகனத்திலேயே அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணி நிறுத்த முடியும். ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சைரன் மாதிரி ஏதாவது ஒலிக்க விட்டு அவங்க வந்து நிறுத்தலாம். ஸோ அந்த விஷயம் நடந்தது எதுவுமே இவங்களுக்கு தெரியல. ஏன்னா இந்த இடத்துல வந்து பாதுகாப்பு குறைபாடு இருந்தனால தான் அந்த விஷயம் எதுவுமே யாருக்குமே தெரியாமல் போயிருச்சு.
குறைபாடுகள் இருக்கு.
அங்கிருந்த ஒரு கொஞ்சம் மக்கள் அவங்க மட்டும்தான் வந்து அங்கிருந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இதில் ரிப்போர்ட்டர்ஸும் வந்து உள்ளே இருக்காங்க. ஸோ அந்த ஒரு தனியார் சேனல்ல வந்து அவர் பேட்டி கொடுத்தாரு ஒரு ரிப்போர்ட்டர். அவர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை தூக்கும் போது தான் குழந்தையை தூக்குற மாதிரியான ஒரு ஃபீலு, என்னால் வந்து பேசவே முடியலன்னு சொல்லி கண் கலங்கி அந்த இதுலேயே வந்து அழுதாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஏன்னா 100 பேர் ஒரு இடத்துல விழுந்த போது எத்தனை பேர் தூக்கிட முடியும்? ஒரு 5-6 பேர் நின்றுட்டு தூக்குனாங்கன்னா அது சாத்தியமே இல்லை. அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகள் அல்லது காவல்துறை காவலர்கள் வந்து அங்கே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து சரி பண்ணியிருக்க முடியும். ஓரளவுக்கு வந்து கட்டுக்குள் கொண்டு வந்திருக்க முடியும்.
அது இடம் குறுகிய இடம். ரெண்டாவது வந்து அந்த மின்மாற்றி டிரான்ஸ்பர்னு சொல்லக்கூடிய அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு தகடுகள் வச்சு வந்து அதை தடுத்துருக்குறாங்க.
அந்த தகடு தான் கீழே விழுந்துட்டதாகவும் சொல்றேன்.
அல்ல, அந்த தகடுகள் வந்து வச்சு தடுத்துக்கிறாங்க. அதில் யாரையும் ஏறிடக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி அதை தடுத்துருக்காங்க.
ஏறி
அதையும் மீறி அதில் வந்து ஒரு சில தொண்டர்கள் வந்து ஏறி அது வந்து உடஞ்சி கீழே விழுந்து அதில் சரிஞ்சது போது அவங்க அவங்க மேலே விழுக, அவங்க அவங்க மேலே விழுக, பக்கத்தில் அந்த சாக்கடை கால்வாய் போகுது, அதுக்குள்ளே நிறைய தவறி உள்ள விழுந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் சீட்டு கட்டு மாதிரி விழுந்ததுனால இதில் நிறைய பாதிப்பு.
இந்த இடத்துங்களுக்கு வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு போறதை வந்து தவிர்க்கிறது அவசியம். அதே மாதிரி முடியாம இருக்காங்க, வயது முதிர்ந்தவங்களா இருக்காங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் போறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். என்ன அப்படின்னா இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துரும் போது எதையுமே மாற்றி அமைக்க முடியாது. ஸோ போன உயிர்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம திருப்பி கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் அவங்க வீட்டில் ஒரு துயரச்சம்பவம் நடக்குதுன்னா கட்டாயமாக அந்த வலி வந்து அவங்க டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். நிர்வாகிகள் உட்பட அனைவருமே கொஞ்சம் பாதுகாப்பு வந்து அவங்க மக்கள் வராங்க, அவங்க கட்சியினர் வராங்க, அல்லது பொதுமக்கள் யாரா வேணாலும் இருக்கட்டும் வராங்க அப்படின்னா கொஞ்சம் பாதுகாப்பு அம்சங்களை இவங்க பின்பற்றணும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இதில் தொடர்ந்து என்ன அப்படிங்கன்னா தொடர்ந்து எதிர்கட்சி பிரச்சாரத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஆம்புலன்ஸ் வந்து வருது, இடைய வந்து பிரச்சாரம் பண்ணுறது, அது வேணுமே திட்டமிட்டு இந்த ஆம்புலன்ஸுகளை வருதா அப்படிங்கிற மாதிரியான விஷயம் கேட்டிருக்காங்க.
ஏன்னா இல்லை அதுலேயும் தான் சொன்னாங்களே மயக்கம் அடைஞ்சாங்க, நாங்கள் அதனால தான் வந்தோம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து அது சொன்னாங்க. ஸோ அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் போகிறதுக்கான வழியை வந்து இவங்க குறிப்பிட்ட இதில் வந்து கொஞ்சம் உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க இந்த பிரச்சாரத்துக்கான பேரிகேட் மாதிரி அமைக்கிறதோ, அந்த குறிப்பிட்ட இடத்துல ஆம்புலன்ஸ் போகிறதுக்குன்னா ஆம்புலன்ஸ் போகிறதுக்குன்னு சொல்லி தனி வழி மாதிரி ஏற்படுத்தணுங்கிறதான் அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கைகள் முன்னெச்சரிக்கையை அவங்க பண்ணணும். ஏன்னா ஆம்புலன்ஸ் அது ரொம்ப அவசரத்துக்காக யாரையோ ஒரு பேஷண்ட்டை அவசர நிலையில தான் ஏற்றிட்டு போகும். ஸோ அதுக்கு கூட்டத்துல இருந்து அந்த ஆம்புலன்ஸ் கடந்து போகணும் அப்படின்னா ரொம்ப சிரமமான விஷயம்தான்.
இந்த வந்து பார்த்தீங்கன்னா கரூர் சேலம் மதுரை பைபாஸ்லேருந்து கரூருக்கு உள்ளே போகிற வழி தான் அந்த வேலுசாமிபுரம். அப்போ அந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த வழியை தான் போய் ஆகணும். அப்போ அந்த சாலை எதுக்கு அவங்க அந்த TVK பரப்புரைக்கு அதை கொடுக்குறாங்க? அப்போ இதை வந்து ஒரு திட்டமிட்ட சரியாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கோணத்தில் வந்து மக்கள் பார்க்குறாங்க. அந்த இதை தாண்டி ஒரு ஹைவேஸில் கொடுத்துருக்கலாம்.
மெயினாக நீங்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, குறுகலான பாதைகள் இருக்கிற இடத்துல வந்து இவங்க அனுமதி கொடுக்கக்கூடாது. அதாவது கூட்டங்கள் அதிகமாக வருதுன்னா கொஞ்சம் விஸ்தானமாக மைதானம் போல இருக்கிற அது மாதிரியான திடல் மாதிரி இடத்துங்களை இவங்க கொடுத்து அமைக்கிறது ரொம்ப சிறந்தது.
தான் இருக்கும்.
மதுரை சேலம் பைபாஸில் அந்த ரோட்டில் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா கூட இந்த அளவுக்கான விஷயங்கள் வந்து நடந்திருக்காங்க
ஆமா, ஏன்னா ரோடு கொஞ்சம் ப்ராடா இருந்ததுன்னா இவ்வளவு கூட்ட நெரிசல் ஒரே இடத்துல நெருக்கி இதாகாது,
இருக்காது. அப்போ ஆனது இருக்கு, அந்த மக்கள் வந்து ஒதுங்குறதுக்கான விஷயங்கள் இருக்குது. இல்லை ஒன்வே பண்ணி கூட அதை விட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இதுல வந்து தடியடி நடத்தி காவல்துறை தடியடி நடத்தின போது கூட்டத்தை கட்டுப்படுத்த முயற்சித்தாங்க. அதுல வந்து நிறைய தள்ளுமுள்ளுகள் ஏற்பட்டு மேலையும் கீழே விழுந்துட்டாங்கன்னு ஒரு தரப்புல வந்து சொல்றாங்க. அது களத்து
தடியடி நடத்தணுங்கிற அளவுக்கு ஒன்று கூட்டத்தை
இல்ல கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக வாகனம் வரும்போது தடியடி நடத்தி எல்லாத்தையும் சீரமைக்கிறதுக்காக வந்து இவங்க செய்ததா வந்து சொல்றாங்க.
இல்லை,
அதுலயும் வந்து அங்க கரூர்ல இருந்து களத்துல இருந்து தொண்டர்கள் வந்து பேட்டி கொடுத்த விஷயமே அதை தான் சொல்றாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது மின்வெட்டு 2 தடவை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ஒரு அரசாங்கம் நடத்துறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து இந்த மின்வெட்டு இந்த மாதிரி கூட்ட நெரிசல்களை வந்து மின்வெட்டு ஏற்படுத்தும் போது என்ன மாதிரியான பாதிப்புகள் பொதுமக்கள் உள்ளாவாங்கங்கிறதெல்லாம் கொஞ்சம் கருத்தில் எடுத்து அதை அந்த மாதிரியான அசம்பாவிதங்களை அந்த மாதிரியான செய்கைகளை செய்கிறவங்களையாவது அவங்க மேலே குறிப்பிட்ட நடவடிக்கைகள் எடுத்தாங்கன்னா இந்த மாதிரியான மின்வெட்டுகள்லாமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா மின்வெட்டு அந்த இடத்துல அவசியமே இல்லை.
அது
ஏன்னா அது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம், யாரோ வேற ஏதாவது கும்பல் வந்து உள்ள ஏதாவது அடிதடி கலவரத்தை கூட ஏற்படுத்தலாம். அந்த இடத்துல மின்வெட்டு ஏற்பட்டுச்சுன்னா எதுவுமே தெரியாம என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லது ஏதாவது திருட்டு சம்பவங்கள் யாராவது என்ன வேணா அன்னைக்கு கூட நாமக்கல்ல இது சாரி இதனா திருச்சியிலே இங்கே ஒரு இடத்துல கூட நடந்தது. ஒரு அம்மா வந்து நகையெல்லாம் தொலைச்சிட்டாங்கிற மாதிரி அப்புறம் பிடிச்சாங்க.
நாங்கள் காணாம
ஒரு யாரு வட இந்தியர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒருத்தவங்களை பிடிச்சி காட்டின மாதிரிலாம் வந்தது மீடியாவில். ஸோ அந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் வந்து நடக்கும்போது அதெல்லாம் மின்வெட்டுனால தான் ஏற்படுது. ஸோ அந்த மின்வெட்டு தேவையே இல்லை. அந்த இடத்துல வந்து இவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னா மின்வெட்டெல்லாம் ஏற்படாமல் இருக்கிற அளவுக்கு தானே இவங்க பாதுகாப்பு கொடுக்கணும். அப்போ அதுவே ஒரு பாதுகாப்பு குறைபாடு தானே மின்வெட்டு அப்படிங்கிறது.
அனுமதி கூட மின்வெட்டு குறைபாடு, காவல்துறையினுடைய அலட்சிய போக்கு, பொதுமக்கள் வந்து அந்த விதிமுறைகளை கையாளாம குழந்தைகளை பெரியவர்களை அழைச்சிட்டு வர்றது, இது எல்லாமே வந்து ஒட்டுமொத்தம் வந்து நம்ம ஒருத்தர் மேலேயே நம்ம வந்து குறை சொல்ல வழி இல்லை.
அது ஆமா, குறை சொல்றதுக்கான வழி கிடையாது.
நம்மளும் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு நம்மளுடைய பாதுகாப்பை முதல்ல உறுதிப்படுத்திக்கணும்.
நம்மளோட பாதுகாப்பு உறுதி பண்ணிக்கணும்.
மனதை உருக்கக்கூடிய மனசே வெடிச்சிட மாட்டேங்குது. அந்த அளவுக்கான ஒரு
இல்லை, மிக உருக்கமான ஒரு விஷயம்தான் அது. கரூர்ல நடந்தது.
உருக்கமான ஒரு விஷயம் இது.
உண்மையாலுமே கரூர் வந்து இன்னைக்கு ஒரு
கரூர் வந்து கண்ணீர் கடலில் மிதக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
கரூரின் கருப்பு நாளாக கூட இதை வந்து சொல்லலாம். 27 செப்டம்பர் 2025 ரொம்ப வேதனை அளிக்கிறது. பெத்த குழந்தைங்களை வந்து தூக்கிட்டு கையில் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் உட்கார்ந்து காப்பாத்துங்க என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு மன்றாடுற விஷயம் சாமானிய மனுஷனையும் வந்து நிலகுலைய செஞ்சிரும்.
பத்திரிகையாளருடைய கேள்விக்கு கூட ஒரு அதிகாரி பதில் சொல்றாரு என்ன அப்படின்னு ஒரு அலட்சிய போக்கா பதில் சொல்றாரு. நாங்கள் வந்து திடீர்னு ஒரு 10,000 போலீஸ் இறக்க முடியுமா, இவ்வளோ கூட்டம் வரும்னு எங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை அவர் சொல்றாரு.
இல்லை, ஏற்கனவே இந்த கூட்டம் பார்த்தது தானே. திருச்சியிலிருந்து இப்போ அன்னைக்கு லாஸ்ட் வீக் நடந்த அந்த சனிக்கிழமைகளில் நடந்த அனைத்துமே வந்து கூட்டம், திரளான கூட்டம், இது வரைக்கும் யாருமே பார்த்திராத ஒரு கூட்டம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த கூட்டம் வந்து இப்படி ஒரு நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான விஜய் அவர்களுக்கு வந்து கூடுதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த விஷயம் தெரியும், தெரியுது.
ஒரு பாமர மக்கள் கூட தெரியுது, ஒரு அதிகாரிக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இல்லை.
அப்படி இது இது நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு. இனி வந்து நடக்காத அளவுக்கு எந்த ஒரு கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி, வேற ஏதாவது கூட்டமாக இருந்தாலும் சரி, மக்கள் வந்து தங்களோட பாதுகாப்பை அவங்கவுங்களே உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு.
நம்மளுடைய பாதுகாப்பு நம்மளுடைய
ஏன்னா குழந்தைங்க, பெரியவங்க, எந்த உயிராக இருந்தாலும் விலை மதிப்பற்ற அந்த உயிர் வந்து போயிருச்சு அப்படிங்கும்போது
அறிவிச்சிருக்க அரசாங்கம் வந்து 10 லட்சம் ரூபா அறிவிச்சிருக்காங்க. நம்ம TVK தலைவர் விஜய் வந்து ஒரு இறந்தவங்களுக்கு வந்து 20 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் வந்து விஜய் அவர் அறிவிச்சிருக்காரு.
சிறிய ஆறுதலாக தான் இருக்குமே தவிர அது வந்து ஒரு மரணத்திற்கு ஈடான ஒரு விஷயம் கிடையாது. அதை வந்து ஒரு மரணத்தை வந்து நீங்க இந்த நபர் இருந்த அந்த வெற்றிட அந்த இடத்தை வந்து நீங்க நிரப்புறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த வெற்றிடம்ங்கிறது வெற்றிடம் தான்.
அதே வந்து இந்த களத்தில் இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கு, அவர் வந்து விஜய் வந்து பார்க்காம கிளம்பி போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள் எழுந்துச்சு.
இல்ல, அவர் அந்த இந்த ஒரு வாகனத்துல வரும்போதே இந்த அளவுக்கு இருக்குன்னா, இன்னும் ஒரு நேரடியா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல மக்களை பாதிப்பு அடைந்த மக்களை வந்து சந்திக்கிறாரு அப்படின்னா இந்த கூட்டம் இன்னும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது. ஸோ அதுல வந்து அவங்க போயிருக்கலாம். ஸோ அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இப்போ அதனால வந்து அவர்களோட தொண்டர்கள் அந்த கட்சி நிர்வாகிகளை வச்சு நிவாரணத்துக்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறதா வந்து நம்ம ஊடகத்தின் வாயிலாகவும் வந்து நம்ம செய்திகளை பார்க்குறோம்.
இல்லை, அந்தந்த இறந்தவங்களுடைய வீடுகளுக்கு அந்தந்த மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் அவங்கெல்லாம் வந்து உடனடியாக வந்து அந்த ஆஸ்பத்திரிக்கும் போயிருந்தாங்க.
பொறுப்பாளர்கள் போயிட்டு இருக்காங்க,
அந்த நைட்ல இருந்தே வந்து நின்று இது வரைக்கும் எல்லாம் தூங்காமல் அந்த களப்பணி ஆட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்க்கப்படுது. அங்கிருந்து அவங்க கொண்டு அடக்கம் பண்ற வரைக்கும் அந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாமே கூட இருந்து அனைத்தையும் வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
போயிட்டே தான் இருக்காங்க.
எல்லா அரசியல் கட்சி விமர்சனங்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், பாமர மக்கள் முதல் கொண்டு பாதுகாப்பு குறைபாடு இருக்கு. இந்த நிகழ்வுக்கு காரணம் முழுக்க முழுக்க விஜய் அப்படின்னா சத்தியமா அவர் கிடையாது, ஏத்துக்க முடியாது.
யாருமே ஏத்துக்க மாட்டாத ஒரு, ஏன்னா அவர் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு வராரு, பேசுறாரு. இதைத்தான் எல்லா கட்சிக்காரங்களுமே தான் வராங்க, பேசுறாங்க, போறாங்க. அவரே வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, வழி விடுங்க அப்படின்னு சொல்லி தொண்டர்களை வந்து ஒதுங்குங்க, வழி விடுங்கிற மாதிரி ரிக்வெஸ்ட் பண்றாரு. அப்படி இருக்க ஒருத்தர் அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு, இத்தனை இறப்புகள் நடந்திருக்கு அப்படிங்கும் போகும்போது அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு பாட்டில் எடுத்து கீழே மயங்கி விழுந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்க சொல்றவரு, அந்த மாதிரி ஒரு இறப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய அவரும் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் எல்லாரையுமே களத்துல இறக்கி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரெஸ்கியூ பண்றதுக்கு தான் பார்த்துருப்பாங்களே தவிர வேடிக்கை பார்த்துட்டு எந்த ஒரு நபரும் வந்து போக மாட்டாங்க. மக்களுடைய அந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படிங்க போகும்போது அவரை பார்க்கறதுக்கு அத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா அந்த மாதிரி சம்பவம் அவங்களுக்கு நடந்துருச்சு அப்படிங்க போகும்போது அவர் அதுல எவ்வளவு தூரம் வேகமா செயல்பட்டிருப்பாருங்கிற விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா யாருமே வந்து ஒரு இறப்பு நடந்துருச்சு அப்படின்னா அதை கடந்து அவங்க பாட்டுல மைக்ல பேசிட்டு போயிட மாட்டாங்க.
கொஞ்சம் முன்கூட்டியே நிச்சயமா பேச மாட்டாங்க. கரூரில் மட்டும் நடந்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக இன்னைக்கு மாறி இருக்கு.
ஆமா, கட்டாயமா. ஏன்னா கரூர்ல வந்து இவர் பிரச்சாரம் மேற்கொண்டாருன்னா அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே அனலைஸா போயிட்டே தான் இருந்தது. ஸோ அந்த விஷயத்துல வந்து இப்போ கரூர்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் வந்து பெரும் கடுப்புல தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம், அதாவது அவருக்கு இடையூறுகள் பண்ணி அவருடைய கூட்டத்தை வர வைக்காம அவரோட இடைஞ்சல் பண்ணணும், அவரை வந்து வளர விடக்கூடாது அப்படிங்கிறத மற்ற கட்சிகளோட ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மக்களுடைய பார்வையில் இருக்கு.
இடைஞ்சல் பண்ற மாதிரியான அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்வையில இருக்கு. அது வந்து இப்போ இன்னும் வந்து அதிகப்படியான இவங்க மேல இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி வந்து வெளிப்படும் அப்படிங்கிறது தான் இதுல நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, அது நம்ம இப்போ கண்கூட நம்ம நிறைய ஒரு சாதாரண பாமர மக்கள், ஆட்டோ ஓட்டுநர், லாரி ஓட்டுநர், எல்லாருடைய மக்களது மனதிலையும் பார்த்தீங்கன்னா இதை வந்து வேண்டுமென்று திட்டமிட்டு தான் இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற இது மக்கள் மத்தியில் ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு.
எல்லாருமே சொல்றது அதுதான், செஞ்சுட்டாங்கிறாங்க.
அது இவங்க சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
ஆக்சுவலா ஒரு ஆக்சிடென்ட் அது எதிர்பாரா விதமான விபத்தா இருந்தாலும் கூட இந்த இடத்துல அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா இந்த மின்வெட்டுகள் எல்லாம் ஏற்படுத்தாம இருந்தாங்கன்னா இப்போ அவங்க மேல வந்து இந்த அளவுக்கு குற்றச்சாட்டுகளோ அல்லது ஒரு விமர்சனத்துக்கோ வந்து அவங்க உள்ளாயிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த நிகழ்வுகள்லாம் அந்த மின்வெட்டு இந்த மாதிரி இடையூறுகள்லாம் நடந்தனால தான் இவ்வளவு தூரம் வந்து மக்கள் இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தானே பார்க்க முடியுதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க. அதுல வந்து நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்லை,
ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இப்போ புதுசாக விஜய் கட்சியாக இருக்கட்டுங்க, ஒரு பொது போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல எப்படி வந்து இவங்க இப்போ அனுமதி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
அனுமதி கொடுக்கக்கூடாது.
ஏன்னா மற்ற கட்சி ஆளுங்கட்சி டிஎம்கே எல்லாம் போகிறது
இல்ல, கரூர்ல வந்து அனுமதி மறுக்கப்பட்டு மறுபடியும் தான் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாச்சு இல்லையா?
இல்லை அந்த இடம் வேண்டாம், இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல வந்து இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு இதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஏன்னா இதெல்லாம் ஒரு சின்ன கூட்டம் இல்ல, சின்ன ஒரு நிகழ்வு கிடையாது.
நான் மட்டும் இல்லைங்க, மக்களும் தான் யோசிக்கிறேன்.
இவ்வளவு தூரம் கூட்டம் திரளுதுங்கும் போது நம்ம தான் அதுக்கான பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல மாவட்ட நிர்வாகமும்
ஒரு அனுமதி கொடுக்குற போது இந்த மாதிரி இடத்துல நீங்கள் பண்ணீங்கன்னா பொது போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும், அதனால் இந்த இடத்துல வைக்காதீங்க, நீங்கள் வேற ஒரு திடல்லையோ வேற ஒரு காட்டுப்பகுதி அந்த மாதிரி இடத்துல மாற்றுப்பகுதி நீங்கள் தேர்ந்தெடுத்து வைக்கலாம்.
மாற்று பகுதியை அவங்க வந்து இடத்த ஒதுக்கலாம். ஒரு நெரிசலான பகுதி, அந்த இடத்துல வந்து எப்படி அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் இப்போ அனைவருமே முன்வைக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு.
நாமக்கல்ல நடந்த கூட்டத்தில் கூட எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் அமைதியாக போச்சு. ஆனால் இங்கே மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு கூட்ட நெரிசல் திடீர் ஒரு கூட்ட நெரிசல் உண்டாச்சு அப்படிங்கிறத அந்த மின்வெட்டு இப்போ இதெல்லாம் பார்க்குற போது
யோசிக்க வேண்டிய விஷயமா வந்து அமைஞ்சு போச்சு அப்படின்னு தான் பார்க்கணும்.
அது திட்டமிட்ட சதியா அப்படிங்கிற மாதிரியான கோணத்தில் வந்து மக்களும் சரி சமூக ஆர்வலரும் சரி எல்லாமே வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஒரு கேள்வி யோசிக்கிறாங்க.
அது இல்லாமல் அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நபர் கமிஷன் வந்து அருணா ஜெகதீசன் வந்து நியமிச்சிருக்காங்க.
நியமிச்சிருக்காங்க மத்திய அரசின் வற்புறுத்தல், அதனால வந்து இவங்க நியமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும்.
ஆனாலும் சிபிஐ வந்து முழு விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்தால் மட்டும்தான் அதுக்கான உண்மையான நிலவரம் வெளியே வரணும்.
இது தவெக சார்பில் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உட்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சிபிஐக்கு வந்து இந்த இதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணுங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, கூட்டம் இவ்வளோ வரும் அப்படிங்கிற எடுக்கிறத ஒரு உளவுத்துறை வந்து தெரியும் இல்லைங்களா?
உளவுத்துறைக்கு கட்டாயமாக தெரியும்
அப்போ வந்து அவங்க ஏன் அது வந்து ஒரு கட்சி தலைவர் வர்றாரோ எதிர்கட்சி தலைவரோ ஆளுங்கட்சி வர்றாங்கன்னா அப்படின்னா இந்த இடத்துக்கு இவ்வளோ கூட்டம் தான் நம்மளால் கட்டுப்படுத்த முடியும், இதுக்கு மேலே வந்து கூட்டங்கள் வரும், அப்போ உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்விகள் கூட இன்னைக்கு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இது முழுக்க முழுக்க பாதுகாப்பு குறைவு அப்படிங்கிறது தான் உண்மை.
மீண்டும் ஒரு வந்து அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேணும். நல்ல ஒரு
ஆரோக்கியமான அரசியலை எடுத்துகிட்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆரோக்கியமான அரசியலாக எடுத்துகிட்டு போகணும்.
இந்த மாதிரி வந்து உண்மையாலுமே அது ஒரு சதி வேலைகளாக இருந்தாலும் ஒரு வேளை இருந்திருந்தாலும் அந்த மாதிரியான செயல்கள்லாம் வந்து முற்றிலும் தவறு. யார் செஞ்சாலுமே அது தப்பு தான்.
மக்கள் பாதுகாப்பை
இது வந்து நம்ம இவங்க தான் பண்ணியிருக்காங்க அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு யாரையும் வந்து நம்ம விமர்சனம் பண்ணல. மக்களுடைய கருத்தை வந்து நம்ம அப்படியே பேசுகிறோம், அவ்வளோதான். ஸோ அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஆனால் இந்த நாள் வந்து ஒரு கரூரின் மிக துயரமான ஒரு கருப்பு நாளாக தான் வந்து பார்க்க முடியுது.
நிச்சயம்
அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கிற வரைக்கும் நம்ம சேனலை வந்து ஸ்டேட்யூன்டாக இருங்க.
மக்களும் பாதுகாப்பாக இருங்க.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.